ஆன்மீகம் யூடியூப் சேனல் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய ஆன்மீக தகவல் பார்த்தீங்க அப்படின்னா சித்திரை மாத theipirai Panchami Varahi வழிபாடு பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த வழிபாடு பார்த்தீங்க அப்படின்னா இந்த வட வரக்கூடிய theipirai Panchami பார்த்தீங்கன்னா சிறப்பான ஒரு கிழமையில வருது. இந்த கிழமையில வர்றதுனால நமக்கு தொழில் நஷ்டம், கடன் தொல்லை இதெல்லாம் நீங்கி பண வரவு அதிகரித்து நம்மளோட வாழ்க்கையில நிம்மதியும் சந்தோஷமும் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான பதிவு பற்றி தான் பார்க்க போகிறோம். நம்ம அன்னைக்கு ஒரு 2 தீபம் ஏற்றதுனால இந்த பிரச்சனைகள்லேருந்து நம்ம விடுபட முடியும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். இது வரைக்கும் நம்ம anmeegam kurippugal சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் நீங்கள் பார்த்துக்கிட்டு இருந்தீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. வாராகி அன்னைக்கு அபய நாயகிங்கிற இன்னொரு பெயர் உண்டு. பக்தர்களோட கவலை, துக்கம், பயம், குழப்பம், எதிர்ப்பு, பகை இதெல்லாம் பக்தர்களுக்கு இருந்தது அப்படின்னா அன்னை கலங்கி நிற்கிறவங்கள கண்ணீரை தொடச்சி அவங்களோட பிரச்சனைகளை தீர்த்து வச்சு ஓடோடி வருவாங்க. பொதுவாக வாராகி அன்னையை வழிபடுறதுக்கு உகந்த கிழமைகள் பார்த்தீங்க அப்படின்னா செவ்வாய், வெள்ளி, ஞாயிற்றுக்கிழமைகளை வழிபாடு பண்றதுனால நமக்கு பலனும் பலத்தையும் வளத்தையும் வாராகி தந்தருள்வாங்க. இந்த தடவை வரக்கூடிய theipirai Panchami பார்த்தீங்க அப்படின்னா May 10 புதன்கிழமை நமக்கு இந்த வாரம் theipirai Panchami வருது. இந்த புதன்கிழமையில வர்றது வந்து மிக சிறப்பானது. அந்த என்ன பிரச்சனைகளை நீக்கும் அப்படின்னா புதன்கிழமையில வரக்கூடிய theipirai Panchami பார்த்தீங்க அப்படின்னா பக்தர்களோட கடன் தொல்லைகளை வந்து அகல்றதுக்கு மிக சிறப்பான வழிபாடு பார்த்தீங்க அப்படின்னா புதன்கிழமையில வாராகி அன்னையை வழிபட்டோம் அப்படின்னா கடன் தொல்லை அகழ்வதற்கும் சொத்துக்கள் மீதான வழக்கில் சிக்கி தவிப்பவர்களுக்கும் இழந்த செல்வங்களை நினைத்து கதறுபவர்களுக்கும் வழிபட இழந்ததெல்லாம் கிடைக்கும். கடனையெல்லாம் அடைக்கலாம். நம்ம சொந்த பிரச்சனையில ஜெயம் உண்டாகும். இந்த மாதிரி வழிபடுறதுனால நம்ம விளக்கேற்றி வழிபடுறதுனால நமக்கு கொஞ்சம் கொஞ்சமா பண பிரச்சனைகள் தீர்ந்து கடன் தொல்லைகள் நீங்கி பண வரவு அதிகரிக்கும். வாராகி நினைத்து வழிபடுறவங்க அன்றைய தினம் நம்ம வாராகி அன்னைக்கு ஒரு மாலை சூட்டி நம்ம விளக்கேற்றி வழிபடுறதுனால நம்மளோட கடன் தொல்லைகள் அத்தனையும் நீங்கும். இப்போ இதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா எத்தனை ஏலக்காய் எடுத்துக்கணும் அப்படின்னா ஒற்றைப்படைகளை எண்ணிக்கை வந்து எவ்வளோன்னு கணக்கு இல்லை, ஒற்றைப்படையில் இருக்கணும். 7, 9, 11, 21, 101 அப்படிங்கிற மாதிரி 108 இந்த மாதிரி எடுத்துக்கணும். ஏலக்காய்களை எடுத்துட்டு நூலில் மஞ்சள் கலர் நூலில் நம்ம இல்லை மஞ்சள் கலர் நூல் இல்லைன்னா வெள்ளை நூலில் மஞ்சள் தடவிட்டு ஏலக்காய்களை கோர்த்து அன்னைக்கு வந்து வாராகி அன்னைக்கு வந்து அதாவது மாலையாக சூட்டிடுங்க. மாலை வந்து அதாவது திருவுருவ படம் இருந்ததுன்னா திருவுருவ படத்துக்கு சூட்டுங்க. இல்லை திருவுருவ சிலை இருந்ததுன்னா திருவுருவ சிலைக்கு வாராகி அன்னைக்கு அதை சாற்றுங்க. அப்படி இல்லை அப்படின்னா விளக்கு தான் வச்சு வழிபடுவோம் அப்படின்னா விளக்குக்கு அந்த ஏலக்காய் மாலையை அணிவிச்சிடணும்.
இப்போ 2 அகல் விளக்கு எடுத்துக்கோங்க. ஏலக்காய் மாலையை சுட்டினதுக்கப்புறம் 2 அகல் விளக்கு எடுத்துட்டு அதில் நல்லெண்ணெய் அல்லது நெய் விட்டு நம்ம திரி போட்டு விளக்கேற்றுங்க. இந்த வழிபாடு பண்ணுறதுக்கு உகந்த நேரம் இதெல்லாம் பின்னாடி கொடுத்துருக்கேன். இப்போ விளக்கேற்றி வழிபாடு பண்ணிட்டு 108 மலர்கள் இருந்தால், இல்லை ஒற்றைப்படையில் 21 மலர்கள் அரளிப்பூக்கள் இருந்தது அப்படின்னா வாராகி அன்னையோட மந்திரம் எது தெரிஞ்சாலும் அதை சொல்லலாம். தெரியலைன்னா ஓம் வாராகி அன்னையே போற்றின்னு சொல்லி ஒவ்வொரு மலர்களாக எடுத்து அந்த விளக்குக்கு முன்னாடி நம்ம போட்டுருங்க. அதாவது 2 விளக்கு தனி, அப்புறம் வாராகி அன்னையா நினைச்சு ஏற்றக்கூடிய விளக்கு பார்த்தீங்க அப்படின்னா அது வந்து நமக்கு தனி. எந்த விளக்குனாலும் நம்ம ஏற்றிக்கலாம். அகல் விளக்கு 2 தனி, வாராகி அன்னை படம் இருந்ததுன்னா அது படத்துக்கு சாத்திக்கலாம். இல்லை விளக்கையே வாராகி அன்னையா நினைச்சிட்டு ஏற்றுறீங்க அப்படின்னா அது ஒரு விளக்கு ஏற்றி நம்ம இந்த ஏதாவது ஒரு மந்திரம், காயத்ரி மந்திரம் தெரிஞ்சால் அதை 21 முறை சொல்லி அரளிப்பூக்களை சாற்றுங்க. இல்லை ஓம் வாராகி அன்னையே போற்றின்னு சொல்லி 21 அரளிப்பூக்களை எடுத்துட்டு நம்ம அர்ச்சனை பண்ணிக்கோங்க. திதி தொடங்குற நாள் பார்த்தீங்க அப்படின்னா மே 9 நமக்கு தொடங்கிறது. மாலை 4:08க்கு தொடங்குது Panchami tithi, சித்திரை 26ல். அப்போ மே 9 நம்ம வழிபாடு பண்ணலாம், இரவு வழிபாடு பண்ணுறவங்க. மே 10 திதி முடியுது. மதிய பிற்பகல் 1:49க்கு நமக்கு திதி முடியுது, அதாவது சித்திரை 27. வாராகி அன்னையை வழிபடுறதுக்கு உகந்த நேரம் பார்த்தீங்க அப்படின்னா இரவு நேரம் வழிபடுறவங்க மே 9ஆம் தேதி வழிபாடு பண்ணுங்க. மாலை 6 மணியிலிருந்து இரவு 9 மணிக்குள்ள நம்ம வழிபாடு பண்ணிக்கலாம். அப்படி முடியாத பட்சத்தில் அப்படின்னா மே 10ஆம் தேதி காலை பிரம்ம முகூர்த்த நேரத்தில் 4 மணியிலிருந்து 6 மணிக்குள்ள நம்ம வழிபாடு பண்ணுறது மிக சிறப்பு. Panchami theipirai Panchami யில் புதன்கிழமையில தொடங்கி தொடர்ந்து ஒரு 9 புதன்கிழமைகளில் இந்த விளக்கேற்றி வழிபாடு பண்ணுறதுனால நமக்கு படிப்படியாக நம்மளோட பண பிரச்சனைகள் தீர்ந்து நமக்கு கடன் தொல்லைகளும் நீங்கிரும், பண வரவை வந்து அதிகப்படுத்தும். இந்த வழிபாடை தொடர்ந்து பண்ணுங்க. வாராகி அன்னையோட அருள் முழுமையாக கிட்டும் நமக்கு.
ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா நம்ம ஆன்மீக குறிப்புகள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்க்கு. Thank you.